ஒரு இடத்துல தான் இருக்கும். ஒரு சிலையை கும்பிட்டீங்கன்னா அந்த சிலை இங்கே தான் இருக்கும். உலகம் ஃபுல்லாக வியாபிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ நமக்கு அது தவறுன்னு தெரியுது. அப்போ எங்கு நிறைந்த பொருளாக ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் என்ன அது?
அருவமான பொருள்.
ஆ?
அருவமான பொருள்.
அந்த அருவமான பொருள் தான் அந்த உருவத்தை தாங்கி சுத்துது. அந்த அருவமான பொருள் எது?
பரம்பொருள் தான்.
பரம்பொருள் தான் எது?
அந்த ஈசன் தான்.
ஈசன் தான் யாரு?
நமக்குள்ள இருக்க பரம்பொருள்
நமக்குள்ள இருக்க பரம்பொருள் என்ன?
ஆன்மா தான்.
ஆன்மானா என்ன?
ஆன்மா தான் ஈசன். ஏ
ஆன்மானா சுவாசம். மூச்சு இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தை சுத்த முடியுமா? நமக்கிட்ட இருக்கிற மூச்சு தான் இந்த உலகத்துல சமமா நிறைஞ்சு இருக்குது. எல்லா உயிர்களையும் கலந்து இருக்குது இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு பொருள் தான் பரம்பொருள். அதுதான் உலகத்தை ஆள்ற ஒரு பொருள்.
கடுகு கடுகு கடுகு.
அந்த ஒரு பொருள் தான் உலகத்தை ஆள்றது. ஒரு உன் அணுவின்றி உன் அசைவின்றி ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொன்னா, இந்த ஜீவன் அணுவுக்கும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய். அணுன்றது கண்ணுக்கு தெரியாது. அந்த கண்ணுக்கு தெரியாத அணுவையே இயக்கிறது இந்த சுவாசம்தான். இதுதான் பரம்பொருள். அது மறைபொருள்னு சொல்லுவாங்க. நம்ம இங்க எங்கும் நிறைஞ்சிருக்குது, அதை காட்ட முடியாதுல்ல. காற்று வருதுன்னு காட்ட முடியுமா? உணரதான் முடியும். அது நாம எல்லாருமே ஈஸ்வரன் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை உணரணும். அப்படி உணராமல் போவதற்கு உதவாமல் போகும். என்னது? நம்மளுடைய ஜீவன். இதே ஜீவனை வச்சு இதே மாதிரி தான் நம்மளை போலாம் இருக்காங்க. அவங்கள ஜீவ சமாதி ஆகுறாங்க. அவங்கள போய் நம்ம எல்லாம் வழிபாடு பண்றோம். அவங்கள கடவுளுக்கு நிகராக நினைக்கிறோம் இல்லைங்களா? ஏன் அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவங்க இந்த பரம்பொருளை உணர் உணர்ந்தாங்க, அறிஞ்சாங்க, தரிசிச்சாங்க. அதனால தானே ஈஸ்வரன் என்று உணர்ந்தாங்க. கடவுள் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு சொல்லு, கட பிளஸ் உள். நமக்குள்ள இருக்க ஜீவனை நாச சுவாசம் வழியாக, இந்த கண் பார்வை வழியாக, காது வழியாக, மூக்கு வழியாக, வாய் வழியாக வந்து ஜீவன் வந்து நாசமாயிடுச்சு, வெளியே போய் விரயமாயிடுச்சு. இதை போகாம தடுத்து தனக்குள்ளே நிறுத்துறதுக்கு பேர் தான் உண்மையான ஈஸ்வர சேவை. நமக்குள்ள இருக்கிற மூச்சு சிவம், போ நமக்குள்ள இருக்கிற சிவம், அது வெளியே போனால் நம்ம சவம் இல்லையா? அது போகாது இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நம்ம பேரை சொல்லி அழைப்பாங்க. நம்ம இப்போ அது வெளியில் போயிடுச்சுன்னா நம்ம பாடின்னு சொல்லிடுவாங்க. நம்ம உடம்பை பார்த்து பேர் சொல்ல மாட்டாங்க, பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது அது உள்ளே இருக்கிற அந்த அந்த பொருளுக்கு தான் அந்த பேர்.
அது என்ன பேராக வேணாலும் இருக்கலாம், ஆனால் பொருள் ஒன்று தான். எனக்கு உயிர் போனால் நானும் இறந்துடுவேன். இங்கே எல்லாருக்கும் எந்த ஜீவராசியாக இருந்தாலும் உயிர் போச்சுன்னா அது பிணம்தான். ஆடு செத்தா ஆடோட பிணம், எத்தனை ஜீவராசி ஆகுதோ அடுத்த அதோட பிணம். அது போகாது நமக்குள்ளேயே தடுத்து வச்சிருக்கிறதுக்கு சித்தர் சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சி ஒரு பயிற்சி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. நமக்குள்ளே இருக்க ஜீவ ஆற்றல் வெளியே செலவாமல் இந்த சிரசுக்குள்ளேயே அதுக்கு சமாதி வைக்கணும். சிரசுக்குள்ளேயே சமாதி வைக்கணும். அது அதுக்கு அதுதான் சொல்லுவாங்க. அவங்க அந்த சமாதி கடைசி நிலையில் வைக்கும்போது தான் அதுக்கு பேர் தான் ஜீவனுக்கு சமாதி, ஜீவ சமாதி. சமம் ப்ளஸ் ஆதி. நம்ம வந்து ஆதியோட கலக்கிற அந்த நிலை நமக்கு அப்போ தான் கிடைக்கும். புரியுதுங்களா?